யாழ்ப்பாணம் பூநகரி சங்குப்பிட்டி பாலத்தில் நேற்றைய தினம் பெண்ணின் சடலம் ஒன்று கரையொதுங்கியிருந்தது. பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு வயதுக்குட்பட்ட பெண்ணின் சடலமே இவ்வாறு கரையொதுங்கி இருந்தது. மீட்கப்பட்ட பெண்ணின் சடலம் தொடர்பில் அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த பெண்ணின் முகம் எரிக்கப்பட்ட நிலையில் சடலமாக மிதந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பெண் பலரால் கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சங்குப்பிட்டி பாலத்தில் நேற்றைய தினம் பெண்ணின் சடலம் ஒன்று கரையொதுங்கி இருந்ததை அடுத்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். பின்னர் கிளிநொச்சி நீதிமன்ற பதில் நீதவான் எஸ் சிவபால சுப்பிரமணியம் சம்பவ இடத்துக்கு சென்று பார்வையிட்டு சடலத்தை மீட்க உத்தரவிட்டார். மீட்கப்பட்ட சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில். எனினும் சடலமாக மீட்கப்பட்ட பெண் தொடர்பிலான தகவல்கள் எதுவும் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பூநகரி போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.